மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக பாஜக அரசு செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒரு கண்டனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆனால் இதே முதல்வர் தான் விகடன் மேலே வழக்கம் போட்டார் ஜி ஸ்கொயர் சம்மந்தமாக.
இன்று இந்த விகடனின் இணையதளம் முடக்கப்பட்டதற்கு எதிராக கண்டன குரல் எழுப்புபவர்களில் இந்த கண்டன குரல் எழுப்புவதற்கு தகுதியான ஒரே அரசியல் கட்சி தலைவராக அண்ணன் திரு சீமான் அவர்களை மட்டும்தான் நான் சொல்லுவேன். சீமான் அவர்களை அவ்வளோ விமர்சனம் செய்திருக்கிறேன் நான், இப்போ விமர்சனம் செய்வேன். அவர் இஷ்யூவை பார்க்குறாரு, அப்படி தான் எல்லாரும் பார்க்கணுன்னு நான் விரும்புகிறேன். இஷ்யூவை பார்க்குறாரு, என்னதான் விமர்சனம் பண்ணிக்க இருக்கட்டும், அதுக்காக கஞ்சா கேஸ் போடுவியா? இதுதான் அவரோட அணுகுமுறை. இது ஆபத்து, இது இஷ்யூவை பார்க்கணும். ABCD யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுக்கக்கூடாது. ஓ இவனா, இவனுக்கு நம்ம ஏன் பேசணும் என்ற முடிவு எடுக்கக்கூடாது. இஷ்யூ அவன் என்ன விமர்சனம் பண்ணுறான்னா அது வேறு. ஆனால் அவனை நீங்கள் இப்படி சட்டவிரோதமாக கைது செய்வது தவறு அப்படின்னு அவர். அண்ட் இந்த நேரத்தில் திரு GK Vasan அவர்களெல்லாம் நினைவு கூற வேண்டும். இது போல ஒரு சில விதிவிலக்கான அரசியல் தலைவர்கள் தான்.
ஒரு நாட்டை ஆளுகிற தலைவருக்கு, இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு தன் நாட்டு குடிகளுக்கு ஏற்பட்ட இழிவை விடவா இது இழிவு? அதுக்கு இந்த வலைத்தளத்தை நீங்க மூடுனீங்கன்னா என்ன ஒரு சுதந்திரம்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் இருக்குது சொல்லுங்க? பேசக்கூடாது, எழுதக்கூடாது, எந்த கருத்தும் சொல்லிடக்கூடாது, அநீதி நடந்தா எதிர்த்து போராடிடக்கூடாது. இதுக்கு எதுக்கு இந்த சுதந்திரத்தை நாங்க போராடி பெறணும்? சுதந்திரம்ங்கிற அந்த சொல்லுக்கு தான் விளக்கம் தான் என்ன?
சீமான் அவர்கள் தமிழகத்தின் ஒரு முக்கியமான அரசியல் தலைவராக, இளைஞர்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக நான் அவரை பார்க்கிறேன். அவர் பேசுவதற்கு இளைஞர்கள் மத்தியில் பெரிய தாக்கம் இருக்கிறது. தமிழகத்தை தொடர்ந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய இரண்டுக்கும் மாற்று என்று அவர் ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்கிறார். அதனால் தானே அவருக்கு இன்றைக்கி வந்து 8% வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கும் அளவுக்கு திரு சீமான் அவர்கள் வளர்ந்திருக்கிறார் என்றால் அவரோட அந்த ட்ராக் ரெக்கார்டு மாற்று அரசியல் என்பதை முன்வைக்கிறார். திரு சீமான் அவர்கள் நம்பிக்கைக்குரிய தலைவராக நான் பார்க்கிறேன். யாரும் எடுக்காத விஷயத்தை இன்னும் சொல்ல போனேன்னா, சீமான் அவர்கள் ஒரு எழுச்சியோடு வந்து கருணாநிதிக்கு பேன செலவு வச்சோன்னா உடப்பேன்னு பேசுனதால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு ஒரு 100 கோடி என்னமோ ஒதுக்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். 130 கோடி என்னமோ அந்த பேச்சை விட்டுட்டாங்க. இது மாதிரியான வேலைகளை சீமான் செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன்.
அதிகாரத்தில் இல்லாமலே எங்கே பேனா சிலையை நீ கட்டிப்பார்? எங்கே நீ 8 வழி சாலை என் விளை நிலங்களை பறித்து, என் வீட்டு மனைகளை வீடுகளை இடித்து, என் மலையை நறுக்கி நொறுக்கி 8 வழி சாலையை நீ போட்டு பார். முடியல. சிப்காட்டுக்கு 2000 3000 ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்துவது எங்க? ஒரு ஏக்கர் நிலத்தை நீ எடுத்துப்பார். இதோ ஈரோட்டில் அருந்ததிய சொந்தங்கள் தாயகம் திரும்பிய நம் மக்கள் வாழ்விடங்களை நீ ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தி வீட்டை எங்க இடிச்சுப்பார்.
தம்பி ஆட்கள் தான் தம்பி, நாங்க சின்ன சின்ன ஆளுங்க, வேலையை ரொம்ப சீரியஸா செய்வோம். நீ தம்பி நீ ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. நாங்கெல்லாம் 1 2 படிச்சதே ஜெயில் கம்பி என்னத்தான். நீ ஆமா, என் சொந்தக்காரன் பூரா போலீஸாகவும் வக்கீலாகவும் இருக்கிறது படிச்சதே எங்களுக்காக தான். இந்திய நிலப்பரப்பில் ஒரே நாளில் 100 வழக்கு வாங்கின ஒருத்தர் இருக்குன்னா நான் தான். உங்களை போல கொள்ளையடிச்சு ஊராஞ்சொத்து திருடி உலையில போட்டு 30,000 கோடி 40,000 கோடி திருடி சத்து இல்ல, மக்களுக்காக போராடி பேசி பெரியாரை இழிவுபடுத்தி விட்டாருன்னு வழக்கு. இல்ல பைத்தியக்காரங்களுக்கு பிறந்த பைத்தியக்காரங்களா, 60 ஆண்டுகளா உங்க பெரியார் தாண்டா என் இன மக்களையும் எங்களையும் இழிவுபடுத்திருக்கார். உண்மையிலேயே நீங்க எங்கிட்ட இப்படி மண்டிட்டு பொது மன்னிப்பு கேட்கணும்டா, தெரியாம பண்ணிட்டோம். இதெல்லாம் ஒரு கால கொடுமை, நீ விட்டு போயிடுவேன்னு நினைக்கிற தம்பி. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீ முதல் முதலா இப்பதான் ஒரு எதிரியவே சந்திக்கிற. நீ என்னிடத்தில் உன் தத்துவம் சரணடைஞ்சு சாவதை தவிர வேற வழி கிடையாது. இயற்கை தனக்கென்று ஒரு பேரிடர் வருகிற போது தன்னை தற்காத்துக் கொள்ள புதிதாக ஒன்றை தகவமைத்துக் கொள்ளுங்கிறான். அதுதான் சுனாமி, அதுதான் நிலநடுக்கம். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் பருவம் தவறி பெய்கிற மழை, வீசுகிற காற்று. இனி இந்த உலகத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, எங்கும் பருவமழை கிடையாது. புயல் மழை, பெருமழை தான். காரணம், நீ இந்த பூமி பந்தை சிதைச்சு நாசமாக்கிட்ட. புவி வெப்பமாகுது சொல்ற, ஏன் வெப்பமாகுதுன்னு சொல்றா ஒரு தடவை. நான் சொல்றேன்டா, பிரபாகரன் மகன் சொல்றேன், ஏன் வெப்பமாகுது? புவி வெப்பம் ஆகிருந்தா நீ ஆக்கிட்டியா, பருவநிலை மாறிச்சா நீ மாத்திட்டியா? பைத்தியக்கார பிள்ளைகளை இதை சரி செய்ய முடியும்னா இந்த தாயின் மகன் எங்கனால தான்டா முடியும். தாயின் பிள்ளைகள் எங்களால தான் முடியும். இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற பிள்ளைகளா தான்டா அது முடியும். அப்ப ஒரு தகவமைத்துக் கொள்வது போல 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் சிதைந்து சிதைந்து அழிந்து கொண்டு போகிற போது இந்த பூமியை ரட்சிக்க மீட்க இறைமகன் இயேசு வந்தது போல எல்லாம் வல்ல ஏக இறைவன் அளவற்ற அருளாளன் அல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தூதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தது போல எங்கெங்கு அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் நான் அவதாரம் எடுத்து வருவேன் என்று எங்களுடைய மாயவன் உங்களுடைய கிருஷ்ண பரமாத்மா சொன்னது போல தமிழ் பேரினம் மொழி சிதைந்து, கலை இலக்கிய பண்பாடு சிதைந்து, மானம் அழிந்து அழிவின் விளிம்பிற்கு போகும்போது என் அன்னை தமிழ் தாய் வரலாற்றின் வயிற்றிலிருந்து பெற்றால் ஒரு மகனை, அவன்தானடா எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன். அவன் சொன்னான், உலகெங்கிலும் பரவி 13 கோடி தமிழ் தேசியர்கள் தமிழின மக்கள் வாழ்ந்த போதிலும் தமிழ் ஈழ நாட்டில்தான் தமிழின மக்களின் ஆன்மா விழித்துக் கொண்டதுங்கிறான். எப்படி விழிப்பு? நாம் அடிமையாக வாழ்கிறோம், நாம் உரிமை இழந்து கட்டுண்டு அடிமையாக வாழ்கிறோம். என்ன செய்யலாம்? அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக சாவது மேலானது என்ற விழிப்பு தமிழ் தேசிய மக்களில் தமிழீழ நாட்டில் வாழ்ந்த மக்களுக்கு வந்தது. அதைத்தான் தமிழ் தேசிய மக்களின் ஆன்மாவின் விழிப்பு என்றார். அவர்கள் விழித்துக் கொண்டார்கள். அதனால் என் அன்பு மக்களே, சட்டசபை சீட்டுக்கோ பாராளுமன்ற சீட்டிற்கோ அந்த தலைவனின் பின்னால் செல்லவில்லை. பிறந்த நாட்டிற்காக உயிரை கொடுத்து போராட வந்தார்கள். 50,000 பேர், 5 பேரோட காட்டுக்குள் நுழைந்த தலைவனின் 50,000 பேர் அவனுக்காக செத்திருக்கிறார்கள். ஒரு துப்பாக்கி வாங்க காசு இல்லாமல், ஒரு பிஸ்டல் ஒரு ரிவால்வர் வாங்க காசு இல்லாமல், அக்கா தனக்கு அக்காவின் அவனுக்கு போட்டு மோதிரம், அப்பப்போது பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் போது தின்பண்டம் வாங்கி கொடுக்க காசு, எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து ஒரு துவக்கை வாங்கி தன் நாட்டின் விடுதலைக்கு புரட்சிகர விடுதலை போராட்டத்தை தொடங்கிய அவன் உலகத்தின் அதிநவீன ஆயுதங்களை வைத்து அன்னை நிலத்தின் விடுதலைக்கு போராடினான்.